السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக மனிதர்களுக்கு அழகிய வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஈமான் கொண்ட அடியார்கள் வாழ்க்கையில் நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தூய்மையான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை வேண்டும் என்றால் அதற்கான வழி என்ன என்பதை அல்லாஹ் தாலா சூரத்து நஹல் 16வது சூராவினுடைய 97வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவு உன்சா வ முஃமின் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்சனி மா கானூ யஅமலூன். ஆணாயினும் பெண்ணாயினும் இறை நம்பிக்கையோடும் சாலிஹான நல்ல அமல்கள் யார் செய்கின்றார்களோ அவர்களை நாம் தூய்மையான வாழ்க்கை வாழ வைப்போம். அவர்கள் எந்த அமல்களை செய்தார்களோ அதற்கு சிறந்த நற்கூலியையும் நாம் அவர்களுக்கு கொடுப்போம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். நாம் இறை நம்பிக்கையோடும் ஈமானோடும் உறுதியாக சாலிஹான நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நாம் நல்ல அமல்கள் செய்வதன் மூலமாக நமக்கு இன்பமான வாழ்க்கை, தூய்மையான வாழ்க்கை, சுத்தமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை இறைவன் தருகிறேன் என்று சொல்கிறான். அப்பக்கு நம்முடைய வாழ்க்கையில் தூய்மையான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்றால் நாம் சாலிஹான நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அமலை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்களோ அந்த அமல்களை செய்வதன் மூலமாக நல்ல இபாதத்துக்களை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி அமல்களை செய்வதன் மூலமாக தூய்மையான வாழ்க்கையும் கிடைக்கும், நாளை மறுமையில் சிறந்த நற்கூலியும் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு வாக்களிக்கிறான் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையில் நாம் நிச்சயமாக சாலிஹான நல்ல அமல்களை ஒவ்வொரு அடியார்களும் இறை நம்பிக்கையோடு நன்மை எதிர்பார்த்தவர்களாக, அல்லாஹ்வை நம்பிக்கை வைத்தவர்களாக செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஃபஜ்ருடைய முன் சுன்னத் இருக்கிறது, ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா, உலகம் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட சிறந்தது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுபுவுடைய முன் சுன்னத் இருக்கிறது, 2 ரக்காய் தொழுவதின் மூலமாக உலகம் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட சிறந்த காரியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். சொன்னால், ஒவ்வொரு மூமினாக இறை நம்பிக்கையாளர்களும் நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்றால் சாலியான அமலாக முக்கியம் வாய்ந்த நல்ல அமலாகிய இந்த முன் சுன்னத்தை கண்டிப்பாக கடைபிடித்து தீர வேண்டும். அவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார், இது போன்ற சாலியான நல்ல அமல்கள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை வழிகாட்டினார்களோ, எதை செய்ய சொன்னார்களோ அந்த அமல்களை கண்டிப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டும். நல்ல சாலியான அமல்களை கடைபிடிப்பதன் மூலமாக, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னதை செய்வதன் மூலமாக தூய்மையான வாழ்க்கை இறைவன் தருவதை வாக்களிக்கிறான். எனவே நம்முடைய வாழ்நாள் நிச்சயமாக ஒவ்வொரு ஈமான் கொண்ட அடியார்களும் சாலிஹான நல்ல அமல்களை செய்வோம், தூய்மையான வாழ்க்கையை பெறும், நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் சிறந்த கூலியை பெறும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட அடியார்களாக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.